முக்கியமான குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காங்க காவல்துறை. முக்கியமான குற்றவாளினா எதுன்னு கேட்குறீங்களா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த சாரை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது போலீஸ் அந்த அளவுக்கெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சி ஆதரவு இருக்கணும், ஆளுங்கட்சிக்கு வந்து stalin சொல்லணும், அதில் மட்டும்தான் விசாரணை, மற்றெல்லாம் விசாரணை கிடையாது. சிறப்பு பிரிவுன்னு போடுவாங்க, ஸ்பெஷல் விங்குன்னு போடுவாங்க, சிறப்பு புலனாய்வுன்னு எல்லாம் தூங்குவான். ஆனால் கருணாநிதி stalin அப்படின்னு வந்து stalin ஃபோன் பண்ணி சொல்லிட்டா மட்டும் ரொம்ப ஆக்டிவாகிடும். ஆக்டிவ் ஆகிட்டு அஜித்குமார்லாம் stalin சொன்னதுக்கப்புறம் தானே ஆக்டிவ் ஆனாங்க. அதே மாதிரி கருணாநிதி சிலைக்கு நேற்றே சொன்னோம், யாரோ கருப்பு பெயிண்ட்டு ஊற்றிட்டாங்க அப்படின்னு. அதை ஒரே நாளில் ஆளை பிடிச்சிட்டான். இதே இது பார்த்திங்கன்னா மற்ற வழக்குலெல்லாம் அண்ணா அறிவாலயத்தில் அந்த சாரெல்லாம் ஆளை வச்சுக்கிட்டு தப்பிக்க விட்டான் போலீஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நாள். ஏன்னா கருணாநிதியில் பெயிண்ட்டு ஊற்றுனது நாட்டுக்கே ஒரு முக்கியமான விஷயம் இல்லை, குற்றவாளியை பிடிச்சிட்டான். நான் கூட என்ன நினச்சேன், கருணாநிதி சிலையில் ஊற்றுனாங்கன்னா யாரோ அதிமுககாரங்களாக இருப்பாங்க, இல்லை பாஜகக்காரங்களாக இருப்பாங்க, அவங்க தானே கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு நினச்சா யாருமே நம்ப முடியலை. படித்தவர், ஒரு டாக்டர், அவர் 77 வயசாச்சு, அவர் போய் ஊற்றிருக்காருன்னா எவ்வளோ வெறியில் இருந்திருப்பார் கருணாநிதி மேலே. அந்த காலத்தாளுங்க 77 வயசுனா ரொம்ப சீனியர், stalin ஐ விட சீனியர், எல்லா விஷயத்தையும் கண்ணால் பார்த்துருப்பார். 60கள்லேருந்து அப்படியே வெறி பிடிச்சி இருந்திருப்பார். அதனால் வந்து ஊற்றிருக்காரு. அவரை கைது பண்ணிட்டாங்க. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா stalin படம் வந்து சுவரில் ஒட்டுனதை பார்த்து பாவம் ஒரு அம்மா, அவங்க வந்து தெருவில் அப்படியே நடந்து போகிறவங்க கல் எடுத்து மண் எடுத்து வீசினாங்க. அவங்களையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்கன்னு செய்தி வந்தது. stalin ஐ எப்படி மண்ணை கல்லை விட்டு எறியலாம் அப்படின்னு. உள்ளே எல்லாருக்கும் அந்த உணர்வு தான் இருக்குது. சில பேர் வெளிக்காட்டிக்கிறாங்க, சில பேர் மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. இவர் டாக்டர், 77 வயசு, பார்த்தாரு, இந்த அவருக்கு ஒரு சிலையா அப்படின்னு கருப்பு பெயிண்ட்டு ஊற்றினார். ஏன்னா நான்லாம் சொல்கிறது அவர் ஊற்றுனது ரைட்டு தான். ஏன்னா அந்த மாதிரி தான் அக்கிரமங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கருப்பு தான் அவர்களுடைய சிம்பிள், பிளாக்.